எங்கே பாரதம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தலைப்பு kallakurichi கள்ளச்சாராய சாவு, அதை ஒட்டி நேத்திக்கு வந்த தீர்ப்பை பத்தி இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த தீர்ப்புல இரண்டு நீதிபதிகள் அமர்வு நேற்று, ஒருவர் நீதிபதி கிருஷ்ணகுமார், இன்னொருவர் பி பாலாஜி. இவங்க இந்த இல்லிசிட் கள்ள சாராய சாவுல அவங்க எந்தெந்த புள்ளி விவரங்களை வச்சு இந்த சாராய கேஸ் வந்து சிபிசிஐடிலையும் சிபிஐக்கு போகணுங்கிறத பல்வேறு பெட்டிஷன் தரப்புலேயும் அந்த பெட்டிஷனை வச்சு சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, புள்ளி விவரங்கள் விழுப்புரம், kallakurichi, கடலூர், திருவண்ணாமலையில இந்த கள்ள சாராயங்கிறது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அதுவும் முக்கியமா விழுப்புரம், கடலூர். இந்த கேசஸ் வந்து 2023, 2024ல வந்து இந்த கள்ள சாராயம் காய்ச்சறதும் இருக்கட்டும், அதை குடிக்கிறவங்களும் இதனால இறந்து போறவங்களும் கூடுதலா போயிட்டு இருக்குங்கிறத ஃபர்ஸ்ட் அப்சர்வேஷனா வைக்கிறாங்க. ரெண்டாவது அவங்க என்ன வேற மேற்கூட்டு குறிப்பு சொல்றாங்கன்னா, December 13, 2023 director general of police அவங்க வந்து ஒரு லெட்டர் அனுப்புறாங்க. என்ன லெட்டர் அனுப்புறாங்கனாக்க, இந்த மாதிரி இந்த டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சறது நிறைய இருக்கு, இது வந்து ஸ்டேட்டோட இது இன்டர்வென்ஷன் வேணும், ஏன்னா போலீஸ்க்கு வந்து அந்த முழுமையான ஒரு அதிகாரம் கொடுத்தாதான் அவங்க வந்து அதுக்கு உண்டான இதெல்லாம் பண்ண முடியும், ஆக்ஷன்ஸ் எடுக்க முடியும். இதுக்கு நடுவுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இந்த லெட்டரை வந்து ஸ்டேட் கண்டுக்கவே இல்லை. இந்த டிஜிபி வந்து லெட்டர் அனுப்பிச்சு கூட, டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் அமிச்சும் இந்த ஸ்டேட் வந்து கண்டும் காணாம தான் இருந்திருக்கு. அதே போல ஜூரிஸ்டிக்ஷன்ல போறச்ச அந்தந்த kallakurichi, கடலூர் அந்த இடத்துல வந்து ஒரு இது சம்பந்தமான இது பண்ற போது அங்க வந்து ஒரு இன்டரிம் சார்ஜ் ஷீட் வந்து போட்டிருக்காங்களே ஒழிய வேற எந்த விதமான நடவடிக்கைகள் எடுக்கவில்லை. அதனால்தான் இந்த கேஸ சிபிசிஐடி, கிரைம் பிரான்ச் சிஐடில இருந்து சிபிக்கு கட்டாயமா மாற்ற வேணும். இது மாதிரி மாத்தணும்னு யார் யார் பெட்டிஷன் போட்டாங்க? தேமுதிக, பாமக கட்சி, அதிமுக, பாஜக, இவங்க எல்லாருமே தனிப்பட்ட முறையில பெட்டிஷன் போட்டிருக்காங்க. அந்த பெட்டிஷனோட ஹியரிங் தான் நேத்திக்கு நடந்துச்சு. அதே மாதிரி இந்த கோர்ட் என்னென்ன வந்து மேற்கொண்டு சொல்ல வருதுனாக்க, கோர்ட் ஜட்மெண்ட்ல இதுல வந்து இந்த kallakurichi சம்பவம் மிகவும் ரேரஸ்ட் ஆஃப் ரேர், அதாவது ஒரு நடக்க கூடாத நம்ம பார்க்கவே முடியாத வந்து அந்த எண்ணிக்கையில வந்து இது வந்து இந்த டெத்து நடந்துட்டு இருக்கு. இந்த டெத்து நடந்ததுனால, இந்த சாவுகள் நடந்ததுனால இனிமே மேற்கொண்டு சிபிஐக்கு போர்ச்ச இது வந்து ரொம்ப நியாயமாகவும் எந்த சார்பையும் சாராம ஒரு நேர்மையான முறையில வந்து நடக்கணும்னு தான் இவங்க வந்து சிபிஐக்கு வந்து டிரான்ஸ்பர் பண்றாங்க கேஸ. அதே போல ஒரு கான்ட்ரவர்சி என்ன இருக்குனாக்க, சர்ச்சை 67ன்னு சில இடங்கள்ல சொல்லியிருக்காங்க, சில இடங்கள்ல 68ன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு கோர்ட்ல என்ன அப்சர்வ் பண்றாங்க, 67ன்னு வச்சுப்போம், 68னா கூட ஒண்ணு கூடுதலா இருக்கிறதுனால எந்த பாதிப்பும் இருக்க போறது இல்ல. இது வந்து நம்மளோட ஜட்ஜ்மெண்ட்லயோ நம்மளோட ஆக்ஷன்லயோ எந்த இதுவும் இருக்க போறது இல்ல, பாதிப்பு இருக்க போறது இல்ல. அதனால நாங்க இதை 67ன்னே வச்சுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு என்ன அப்சர்வ் பண்றாங்க, முக்கியமான அக்யூஸ்ட் கண்ணுக்குட்டி என்கிற Govindaraj police station, Kallakurichi police station பக்கத்திலேயே தைரியமா கள்ளசாராயம் வித்திருக்காரு. அந்த கள்ளசாராயம் வித்தவரை எவ்வளவு கேசஸ் அவர் மேல இருந்தாலும் அவர் இன்னைக்கும் தன்னிச்சையா தான் போயிட்டு இருக்காரு. அவரை எந்த போலீஸும் அவரை அரெஸ்ட் பண்ணல, எந்த ஆக்ஷனும் எடுக்கல. ஏன் போலீஸ் வந்து எந்த ஆக்ஷனும் எடுக்கவில்லை, ஏன் அவங்க வந்து கண்டும் காணாம இருந்தாங்கன்னு கோர்ட்டு கேக்குறாங்க. இப்போ இன்வெஸ்டிகேஷன் வந்து இவங்க இன்னொன்னு அப்சர்வ் என்ன பண்றாங்க, சிபிசிஐடி வந்து மிஸ்டைரக்ட் பண்றாங்க. எப்படின்னாக்க, 2 பேர் வெளி மாநிலங்கள்ல இருந்து வந்து இல்லீகல் கெமிக்கல் சப்ஸ்டன்சஸ் எல்லாம் கொடுத்து இந்த kallakurichi சாராயத்துல மிக்ஸ் பண்ணிருக்காங்க. அதை கண்டு காணாம இருந்தது போலீஸ். ஏன் இப்படி பண்றாங்க? இந்த இன்டர் ஸ்டேட் வருது, இன்டர் ஸ்டேட் உங்களுக்கு சிபிஐ வழக்கமா பாத்தீங்கன்னா இன்டர் ஸ்டேட், அதாவது ஒரு ஸ்டேட்ல இருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு உள்ள சம்பந்தமான விஷயங்கள்லயும் ஆல் இந்தியா லெவல்ல உள்ள விஷயங்களுக்கும் கட்டாயமா சிபிஐ வந்து அவங்க தலையிட்டு கட்டாயமா வேணும். ஏன்னா இங்க போலீஸ் லெவல்லையும் இதை வந்து அவங்க சரி பண்ணல, சிபிசிஐடியில கொடுத்தும் எந்த விதமான ஆக்ஷனும் இல்ல. அதனால்தான் இவங்க பெட்டிஷன் எதிர்த்தரப்பினர் எல்லாரும், இப்ப டிஎம்கே ஆட்சிக்கு இருக்கிற எதிர்த்தரப்பினர் பாமக, தேமுதிக, பாஜக, அதிமுக எல்லாரும் பெட்டிஷன் போட்டு சிபிஐக்கு டிரான்ஸ்பர் பண்ண சொல்றாங்க. இது இவ்ளோ கிட்டக்க நடந்து கூட அவங்க வந்து போலீஸ் கண்டு காணாம இருந்தது வந்து அபிஷியல்ஸை மட்டும் சஸ்பெண்ட் பண்ணது மட்டும் இது ஒரு சொல்யூஷன் ஆகாது. ஏன்னா சஸ்பென்ஷன் பண்ணவரையும் ஒருத்தரை ரிவோக் பண்ணி திருப்பி உள்ள இது பண்ணிட்டாங்க. இது மேனுஃபேக்சர் பண்றது, விற்க வருது, இது எல்லா லெவல்லையுமே இவங்க வந்து ஒரு அவங்க இருக்க வேண்டிய ஆக்ஷனை விட்டு விட்டுட்டாங்க. போலீஸோட இன்ஆக்ஷன் இதுல வந்து பயங்கரமா அப்பட்டமா தெரியுதுன்னே சொல்லிட்டாங்க. சிபிஐக்கு என்னென்ன மாதிரி கேசஸ் போலாம், நான் சொன்ன மேற்கொண்டு சொன்ன மாதிரி ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேசஸ் போகலாம். Public interest servants, public servants வந்து அவங்க அபரிதமா ஏதாவது குற்றங்கள் பண்ணாலோ, அதே மாதிரி அவங்க அந்த சென்ட்ரல் கவர்மெண்டோட இதுல இருக்கச்சே அவங்க வந்து நேர்மாறான ஒரு விஷயங்கள் பண்ணாலோ, கரப்ஷன், மணி லாண்டரிங் எதுவா இருந்தாலும் இருக்கலாம், பண்ணாலோ அப்போ சிபிஐ இன்டர்ஃபியரன்ஸ் உண்டு. அதே மாதிரி சீரியஸ் எக்கனாமிக் அஃபென்ஸ், பொருளாதார அஃபென்ஸ் பண்ணாலும் உங்களுக்கு கட்டாயமாக சிபிஐயோட இது உங்களுக்கு வரும். அப்புறம் ஃப்ராடு, அதுக்கப்புறம் வந்து சென்சேஷனல் கிரைம். அதாவது இந்த மாதிரி இப்ப சென்சேஷனல் கிரைம்ங்கிறது இந்த மாதிரி illicit liquor எல்லாம் மிக்ஸ் பண்ணி இவ்வளவு பேர் சாவறதுக்கு உண்டான ஒரு விஷயங்களை பண்றது, அது வந்து ஒரு நார்மலா இருக்கிறதுக்கு தாண்டின ஒரு வெறும் ரொம்ப ஒரு ரேர் விஷயம். அது சிபிஐக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ற போது சிபிஐ வந்து அந்த கேஸை எடுத்து அவங்க வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க. இதுல சக்சஸ் ரேட் பாத்தீங்கன்னாக்க 65ல இருந்து 70% மட்டும்தான் சக்சஸ் ரேட் இருக்கும். இப்போ நம்ம கே நேரு, மினிஸ்டர் கே நேருட தம்பி ராமஜெயம் அவரோட கேஸ சிபிஐக்கு தான் டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. ஏன்னா இங்க போலீஸ் யாருமே சரியான இது கொடுக்கல, அவங்க தெரிஞ்சும் தெரியாம இருந்தாங்களாங்கிறதும் இன்னி மட்டும் தெரிய வரல. அப்படி சிபிஐக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண கேஸ்க்கு இன்னி மட்டும் எந்த தீர்வும் வரல. அதனால சக்சஸ் ரேட் பாத்தீங்கன்னா எல்லா கேஸும் சிபிஐ டிரான்ஸ்ஃபர் பண்றோம், ஏன்னா போலீஸ் சரியா வேலை பண்ணல, சிபிசிஐடி சரியான ஆக்ஷன் எடுக்கல, ஒரு தீர்வு கொடுக்கலன்னு தான் சிபிஐக்கு போகுது எல்லா கேஸுமே. அப்படி போக சொல்ல தீர்வுங்கிறது 65 to 70% தான் வரும். இந்த இது நடந்துட்டே இருக்கிற போது அவங்க 2023லயே எல்லாரும் காஷன் பண்றாங்க வந்து உங்களுக்கு விழுப்புரம் அதுக்கப்புறம் கடலூர் பக்கம்லாம் நிறையவே வந்து கள்ளச்சாராயம் விஷயங்கள் நடந்துட்டு இருக்குன்னு. உடனே வெளி மாநிலங்கள்ல இருந்து வருது, இங்க அவங்க வந்து விற்கிறது எல்லாமே வந்து இல்லீகலான விஷயம். இது நடந்துட்டு இருக்கும்போது 2023 ஜூன் நம்ம இவர் சீஃப் மினிஸ்டர் என்ன பண்றாரு, ஸ்டாலின், அவர் வந்து பெர்மிஷன் வந்து தமிழ்நாடு ஒரு ஜெனரல் கன்சென்ட்னு ஒண்ணு இருந்தது, இருக்கு. Section 6 Delhi police special police establishment ஆக்ட்னு, டெல்லி ஸ்பெஷல் போலீஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்ட்ல செக்ஷன் 6ங்கிறதுல ஜெனரல் கன்சென்ட் வாங்கி சிபிஐ என்கொயரி பண்ணா போறோம் அப்படின்னு. ஆனா ஸ்டாலின் என்ன பண்ணிட்டாரு, அந்த ஜெனரல் கன்சென்ட்டை வித்ட்ரா பண்ணிட்டாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஜெனரல் கன்சென்ட் கொடுக்க மாட்டாங்க. இப்ப நீங்க இந்த கேஸுக்கே நேற்றுக்கு தீர்ப்பு வழங்கிட்டாங்க சிபிஐ வந்து என்கொயரி பண்ணணும்னு. அப்படி சிபிஐ என்கொயரி பண்ண வரும்போது தமிழ்நாடு கன்சென்ட் கொடுத்தாதான் அவங்க என்கொயரி பண்ண முடியும். இதே மாதிரி இந்த சிபிஐ வந்து எப்பவுமே நேர்முகமா வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணக்கூடாது. அந்த வித்ட்ரா பண்ண செக்ஷன் 6 வித்ட்ரா பண்ணது இப்ப சத்திக்கு தமிழ்நாடு தவிர 9 மாநிலங்கள் இருக்காங்க. மிசோரம், வெஸ்ட் பெங்கால், சத்தீஸ்கர், ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, கேரளா, ஜார்க்கண்ட், பஞ்சாப், மேகாலயா. இதை தவிர தமிழ்நாடும் நீங்க வந்து பெர்மிஷன் வாங்கிட்டு தான் சிபிஐ வந்து இங்க உள்ள வந்து அவங்க வந்து இங்க இருக்கிற சிபிஐ பிரான்ச் கூட அவங்க வந்து அப்பதான் இன்வெஸ்டிகேட் பண்ண முடியும். ஏன் இந்த மாதிரி ஒரு நிலவரம் வருதுனாக்க, inaction of the police, police எந்த தீர்வும் கொடுக்கல. அவங்க இன்னி மட்டும் கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜ் யாருன்னு தெரியும், இந்த ஆளுங்கட்சியோட தீவிர இதுன்னு தெரியும், கட்சிக்காரன்னு தெரியும். அதனால அவரை எதுவுமே பண்ணாம விட்டுருக்காங்க. இது மட்டும் தானா, இன்னி மட்டும் அந்த மலம் கலந்து பண்ணாங்களே வேங்க வயல்ல, அதுக்குமே யார் பண்ணாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த அந்த ஊர்ல இருக்கவங்களுக்கும் தெரியும், ஆளுங்கட்சிக்கும் தெரியும். ஆனா எதுவும் செய்யறது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு கள்ள சாராயமோ சாராயமோ அதை வச்சு அவங்களுக்கு கஜானால பைசா வருது. இன்னைக்கு அவங்க வந்து ஏதாவது முற்பட்டாங்கன்னா, தடுக்க முற்பட்டாங்கன்னா, ஏதாவது அதை இனிமே வேண்டாம், இல்லை ஒண்ணும் இல்லைங்க, டாஸ்மாக் கடை எல்லாமே குறைக்கணும்னு சொன்னா கூட குறைச்சா அவங்களுக்கு இன்கம் போயிடும். குறைச்சு இன்கம் போயிடுங்கிறது ஒரு பங்கு. இன்னொன்னு வந்து பிளாக் மார்க்கெட்டிங் உங்களுக்கு ஜாஸ்தியா போகும். கடையில தானே விற்க விட மாட்டேன்றீங்க, நாங்க ராகவும் பகலுமா நாங்க வெளில வித்துக்கிறோம்னு விற்க ஆரம்பிப்பாங்க. ஆக மொத்தம் இந்த சாராயமோ கள்ள சாராயமோ உடம்புக்கு நல்லதே கிடையாது. ஆனா நம்ம மக்களை, தமிழ்நாட்டு மக்களை இவங்க ஓட்டு பேங்குக்காக கள்ள சாராயமோ இல்ல ட்ரக்ஸோ ஏதோ ஒரு போதை விஷயமோ ஏதோ ஒரு போதையை கொடுத்து தமிழ்நாட்டு மக்களை எது அவங்களுக்கு எடுகேஷன் கூடாது, அவங்க எதுவும் எதிர்த்து கேட்க கூடாது, அவங்க கொஞ்சம் படிச்சு முன்னுக்கு வந்துட்டாங்கன்னா எதிர்த்து கேட்பாங்க. இதுல ரிலிஜன் ரீதியான ஒரு பாகுபாடு, எதுலதான் அவங்க பாகுபாடு பண்ணல, எல்லாத்தையும் பாகுபாடு பண்ணி பிரிச்சு வச்சு மக்களை யாராவது தைரியமா பேசினாங்கன்னா அவங்கள உடனே உள்ள தள்ளிட வேண்டியது. அவங்க என்ன கேக்குறாங்க? யாருமே உங்ககிட்ட அநியாயமா எதுவும் கேட்கல. இன்னைக்கு போலீஸ் ஏன் ஒண்ணும் பண்ணல? போலீஸ்க்கு அப்புறம் சிபிசிஐடி கொடுத்தீங்க, ஏன் ஒருத்தரும் ஒண்ணும் பண்ணல? இன்னைக்கு சிபிஐ அதனால தானே சிபிஐக்கு டிரான்ஸ்பர் ஆகுது. நீங்க ஒழுங்கா ஆக்ஷன் எடுத்து யார் கீழே லா அண்ட் ஆர்டர் இருக்குங்க? நம்ம தமிழ்நாடு முதலமைச்சரோட அவர் கீழே தான் லா அண்ட் ஆர்டர் இருக்கு. லாவும் கிடையாது, ஆர்டரும் கிடையாது தமிழ்நாட்டுல. போற ரேட்டை பார்த்தா நம்ம வெஸ்ட் பெங்காலை விட மோசமா போயிடுவோம்னு நினைக்கிறேன். சிபிஐ இந்த கேஸ்ல சிபிஐ கட்டாயமா யார வந்து நல்லா விசாரிச்சு எந்த நியாயமான முறையில எந்த ஆட்சிக்கும் அவங்க வந்து இது பண்ணாம சப்போர்ட் பண்ணாம ஒழுங்கா ஒரு அவங்க இத வந்து நல்லா இன்வெஸ்டிகேட் பண்ணி ஒரு முடிவுக்கு வந்து யாரு தப்பு பண்ணாங்களோ எல்லாரையும் அவங்க வந்து கட்டாயமா அந்த தப்பு பண்ணவங்களுக்கு எதிர்த்து அவங்க வந்து ஒரு தீர்மானம் எடுக்கணும். தமிழ்நாட்டுல அங்கங்க கொலை, நில கொள்ள, நிலத்தெல்லாம் கொள்ள அடிக்கிறாங்க. தமிழ்நாட்டுல லா அண்ட் ஆர்டர் இல்லைங்க மக்களே. நீங்க இதுக்கப்புறமும் முழிச்சுக்கலன்னா நம்மளுக்குதான் கஷ்டம். அவங்க என்ன வேணா பண்ணிட்டு போயிடுவாங்க. இன்னைக்கு அவங்க ஆட்சியில இருக்காங்க, அவங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போவாங்க. இதோ கள்ளக்குறிச்சிக்கு இனி மட்டும் ஒரு தீர்வு வரல பாருங்க. அந்த கண்ணுக்குட்டி எங்க கோவிந்தராஜ் தான் பண்ணாருன்னு தெரியும், போலீஸ் ஸ்டேஷன்லயே வச்சு பண்ணிருக்காரு. ஆனாலும் என்ன தீர்வு நடந்தது? ஒண்ணுமே நடக்கல. நீங்க தான் முழிச்சுக்கணும் மக்களே. 2026 உங்க கையில. நன்றி. ஜெய்ஹிந்த்.